அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரு ஊமத்தையோட நன்மைகள், பயன்கள். ஊமத்தை செடின்னு சொல்லுவாங்க. ஊமத்தை செடி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஊமத்தை அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பேர் ஊமத்தை கிடையாது, உன்மத்தம். உன்மத்த செடி, உன்மத்தம் தான் சொல்லுவாங்க. உன்மத்தம்னா பைத்தியம் பிடிக்கிறதுக்கு ப இந்த காய்களை இல்லை விதைகளை நம்ம சாப்பிட்டோம்னா பைத்தியம் பிடிக்கும். அதனால தான் இதுக்கு உன்மத்த செடின்னு பேர். புத்தி தடுமாறும், அதனால் இதுக்கு பேர் உன்மத்தம், அப்படி உன்மத்த செடின்னு தான் சொல்லுவாங்க, ஊமத்தை செடி கிடையாது. அப்போ இந்த ஊமத்தை செடியை நம்ம என்ன என்ன மருத்துவத்துக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, க ஊமத்தையில் நிறைய வகைகள் இருக்குது. பொண்ணு ஊமத்தை, அப்புறம் சாதா ஊமத்தை, கரு ஊமத்தை. இப்படி கரு ஊமத்தையில் பார்த்தீங்கன்னா இந்த தண்டு வந்து கருப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும் இந்த தண்டு. அதுதான் அந்த ஊமத்தையோடைய அடையாளம், கரு ஊமத்தை. அப்புறம் பூ வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். அப்புறம் இதை இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊமத்தையோடைய காஞ்ச இந்த பூ இதழ் இருக்கு இல்லைங்களா, இந்த படத்தில் பாருங்கள். இந்த இந்த பூவை வந்து நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிடுவாங்க. நறுக்கி அந்த புகையை ஒரு கொட்டாங்குச்சியில் போட்டு புகையை இழுக்கிறது, அந்த சுவாசிக்கிறது. எதுக்காக பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காசத்துக்கு பயன்படுத்திருக்காங்க. காச நோய், அதாவது ரத்த காசம், மந்தார காசம், இந்த மாதிரி காசத்தில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த நாள்பட்ட காச நோய்க்கு இதுதான் சிறப்பான ஒரு மருந்து. அடுத்தது வீசிங் ட்ரபுள், சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய வீசிங். வீசிங்க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புகை பயன்படுத்துகிறாங்க இல்லையா, நெபுலைசர், அந்த பஃப் அடிக்கிறது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பஃப்பு நெபுலைசர் தேவைப்படாமல் இந்த சாதாரணமாக இந்த புகையை கொளுத்தி வச்சாலே போதும். இந்த புகையை நம்ம சுவாசிக்கிறது மூலிமா அந்த நம்ம பெரியவங்க எடுத்துப்பாங்க. அதாவது வயசு முத்துனவங்களுக்கு இந்த ஸ்டீராய்டே ஒரு காலத்தில் வேலை செய்யாது. வயது முத் முதிர்ந்தவர்களுக்கு நுரையீரல் அழற்சி, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சளி உள்ளுக்குள்ளே உறைஞ்சி போயிடும். இருமுனாலும் அந்த சளி வெளியில் வராது. அப்போ அவங்களால இரும இருமல் இரவு முழுக்க தொடர்ந்து இருமல் இருக்கும். இந்த ரெண்டு அல்லுக்கும் விழாவும் பார்த்தீங்கன்னா அல்லு கட்டி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அல்லு கட்டி இழுக்கும், சளி வெளியில் வராது. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த கருமத்தை இதழ் காஞ்ச சருகாயிடும். இந்த பூ வந்து காஞ்ச சருகா இதழ் மாதிரி ஆகிடும். இதை எடுத்துகிட்டு வந்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அன்னைக்கு வந்து ஒரு பேப்பரில் பேப்பரில் என்ன பண்ணுவாங்க, இதை பவுடர் பண்ணி ஒரு பேப்பரில் வச்சு புகை இழுப்பாங்க. அந்த மாதிரியும் பெரியவங்களுக்கு.
அந்த மாதிரி பயன்படுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கரு ஊமத்தை, கருநொச்சி, இப்படி கருன்னு வர்றதெல்லாம் வீரியமானது, வீரியமானது, மருத்துவ பயன் அதிகமாக உள்ளது. இந்த கருஊமத்தை பூவை தான், இந்த இதழை தாங்க பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா உள்ளுக்கு இது not internal use. இதை வந்து உள்ளுக்கு கஷாயமிட்டோ இல்லை மற்ற எதுக்குமே உள்ளுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஊமத்தையே பயன்படுத்தக்கூடாது. வெளிப்பிரயோக பயன்பாட்டுக்கு மட்டும்தான் இந்த கரு ஊமத்தை பயன்படுது. இப்போ இந்த கரு ஊமத்தையை வந்து அதோட விதைகள் நிறைய இப்போ நம்ம பகுதியில் கொஞ்சம் நிறைய கிடைக்குது. வேணுன்றவங்களுக்கு இந்த கரு ஊமத்தை விதையை கொடுக்குறோம். விதையை வாங்கி உள்ளுக்கு கஷாயமோ மற்ற எதுக்கோ மருந்தாக பயன்படுத்த வேண்டாம். அப்போ இந்த அந்த விதையை வந்து நம்ம கொடுத்தோம்னா உங்கள் பகுதியில் அதை அந்த விதையை போடுங்க. அது மூலிமா அந்த கருமத்தை ரகத்தை இந்த இது அழிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு ரகம். தமிழ்நாட்டில் ஒரு பூர்வீக ம கண்ணா இது வந்து புதர் செடியாக இருக்கக்கூடியது தான். கருமத்தை வந்து ஒரு புதர் செடியாக இருக்கிறது தான் இன்றைக்கி அழிஞ்சிட்டு வருது. இதோட விதைகளை நம்ம பரப்புரை செய்வோம். எல்லா இடங்களையும் கருமுத்தையை கொண்டு வருவோம். முதல்ல நம்ம வீடுகளில் ஒரு தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்தில் இந்த மாதிரி அழிஞ்சு வர விதைகளை பாதுகாப்போம். நன்றி. அதை கொதிக்க எதுவுமே பயன்படுத்த வேண்டாம். அதுக்கு பதிலாக இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. இப்போ எனக்கு கவனம் பூரா இப்போ வெளியில் இருக்குது. ஆட்டோ சவுண்ட்லாம் கேட்கலாண்ணே.
உங்க ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா?
ஆமாம்.
அதை கட்.